நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அதையும் வச்சிருங்க, இங்கே வச்சிருங்க. ஒரு வேலைக்கு அது பிரேக் ஆயிடுச்சுன்னா இங்கே வச்சிருங்க. ஒன்று நான் வச்சுக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக. அதாங்கண்ணா வச்சுருங்க, அங்கே ஒன்று வச்சுருங்க. நீங்கள் வேணால் வந்து மாட்டி கொடுங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவ இரவானது, இறை இரவானது, இறை மகா இரவானது, இறை மகா சபையிலே இறை மகா நிகழ்வாக, இறை சூட்சமமாக, இறை அதிசயமாக, இதை இறை அபூர்வமாக இறையாளர்கள் வந்து அமர்ந்து இறை பிரபஞ்சமாக ஜொலித்த உயர் ஆன்ம ஈக உயர் தல தவ சிவ மகா ஆற்றலின் வளாகத்திலே இருந்து வந்த கணங்களெல்லாம், வரவேற்று அமர்ந்த கணங்களெல்லாம், வரவேற்பை பெற்ற கணங்களெல்லாம் வாகை சூடி நடத்திய அற்புதமான அத்தகைய எம்பெருமானுக்கு நிகழ்த்திட்ட ஏற்றமிகும் நல் மாற்றம் காண வந்த சபையில் மகேஸ்வர பூஜையாக, மகத்துவம் மிக்க பூஜையாக, மகோ உன்னத பூஜையாக நடந்தேறி நிகழ்ந்தேறி சிறந்தேறி உயர்ந்தேறி உன்னத நல் நிலை கொண்டு நிலையான நிலை கொண்டு அமர்ந்திட்ட அத்தகைய நித்திய நிகரில்லா தலத்திலே ஆற்றல் மிகுந்த அற்புதமான பேரண்ட நாயகனின் திருபடி வணங்கி, பெருமகா சித்தனின் திருபடி வணங்கி, ஆதி கணபதியின் திருபடி வணிந்து அவையோர் அனைவரையும் வணங்கி சிவ சபையிலே நித்தம் நித்தம் அழைக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட அத்துணை தேவாதி தேவ சித்த சூட்சம இயல்பு நற்கொடி மரம் சூழ் அமர்ந்திருக்கின்ற அத்துண கணங்களையும் வணங்கி, எல்லை அம்பிகையாக அமர்ந்திருக்கின்ற பாலை திரிபுர சுந்தரியை வணங்கி, அற்புதமான ஐயனை வணங்கி, ஆற்றல் மிகுந்த உயர் நிலைகளையெல்லாம் ஒன்றடக்கி சைவ நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருப்பண்ண சாமிதனை வணங்கி, கூரையிலே அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா கூரையிலே அமர்ந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானை வணங்கி, அற்புதமான அத்துணை ஆற்றல்களும் ஒருங்கே அமர்ந்த சிவலிங்கத்தை வணங்கி, சீர்மிகும் சிறப்பு மிகும் உயர்மிகும் உன்னத பேர்மிகும் சபைதனிலே கொடுக்கப்பட்ட அருளப்பட்ட வழங்கப்பட்ட மகத்துவமிக்க மகா உன்னத உயர் சூட்சம சிவ சித்த பெரும் சூட்சம ஞான பொக்கிஷத்தை வணங்கி, நற்சபையிலே நடந்தேறிய நிகழ்விலே நேற்று கோடான கோடி கணங்களெல்லாம் இறை சூழ் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்தி இயல்பாக சீடர்களையும் சித்த நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய உயர் சித்த கணங்களையும் ஒருங்கிணைத்து நடத்தப்பட்ட அற்புதமான நிகழ்வை கண்டு அகத்திய பெருமகனார் அணுவுக்கு அணு புகுந்து அற்புதமாக ஆசி நிலைகளை தொடக்கம் முதல் அத்தகைய இரவு முழுவதும் வழங்கி அற்புதமாக அமர்ந்திருந்த நிகழ்வு எங்கும் காணா நிகழ்வு, எச்சபையிலும் நிகழ்வா நிகழ்வு, எவ்வெல்லையும் நிகழாத நிகழ்வுன்னு நேற்று முழுவதும் வந்து அகத்திய பெருமான் சொல்லிட்டாங்க. சித்தர்கள் சார்பாக எல்லாரும் சொல்லியாச்சு. எல்லாம் உணர்ந்தீங்க, உயர்வாக அமர்ந்தீங்க, உன்னதமாக பயணிச்சிங்க. எல்லாத்தையும் இறைவனோட திருவடியில் சமர்ப்பணம் செய்து அற்புதமாக அத்தனை பூஜை நிலைகளையும் அதனுடைய நாயகனான சிவபெருமானை இப்போ அழைக்கிறதுக்கு அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, வாத்திய நிலைகள் இருக்கா? அவனை எங்கே எழுப்பிட்டாச்சா? எழுப்பி விடலையா? சரி, நீங்கள் அந்த அருகில். அதை இங்கே உடுக்குங்க எட்டு வரலையோ, எட்டு ஓடியாந்துருங்க. நேற்று எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்த தருணங்கள், எல்லா நிகழ்வுகளையும் பார்த்துருக்கிய, எல்லா செய்தி மலைகளையும் காது வழியாக கேட்டிருக்கிய. எல்லாரும் சபையில் உயர்வாக பயணப்படுங்க. இது மாதிரி ஒரு இடம் உலகத்தில் இல்லைன்னு எல்லாரும் உணர்ந்திருக்கோம். அந்த இல்லாத இடம் உங்களுக்கு எல்லாரும் கிடச்சிருக்கு, எளிமையாக கிடச்சிருக்கு. அதனால் எல்லாரும் எந்த சலன சஞ்சலங்கள் இல்லாத சீடர்கள் எல்லாம், மற்றபடி வர்றவங்க போகிறவங்க அவங்க நிலையில் இருந்தபோதும் சீடர்கள்லாம் சலனம் இல்லாமல் சஞ்சலம் இல்லாமல் ஞானத்தை பெறணும், நல் யுகத்துக்கு புண்ணியத்தை சேர்க்கணும், நல் யுக மாற்றத்துக்கு நம்ம சந்ததிகளுக்கு புண்ணியத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற நிலையை மட்டும் உள்ளே வச்சு மாற்று வேற்று நிலைகள் இல்லாது அற்புதமாக பயணப்பட மீண்டும் உன்னதமான உயர் காலையில் சொல்லி, சிவராத்திரி திருவிழாக்கு பிறகு சபையில் வந்து மாற்ற நிலைகள் நிறைய நிகழ இருக்குது. அதோடு எல்லாரும் ஒத்துழைச்சி உயர்வாக வந்து பயணப்படுங்க. ஏன்னா சபை வந்து இப்போ நேரத்தே சொல்லியிருக்காங்க, ஆசானுக்கும் அதை எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கோங்க, ஆசானுக்கும் சீடர்களுக்கு தான் தொடர்பு. மற்ற அங்கே இங்கே எங்கேயும் முன்ன பின்ன கீழே மேலே பார்க்கக்கூடாது. பார்த்தா உங்கள் பயணம் தடைபடும். ஏன்னா எல்லாம் அறிஞ்சு சொல்லியிருக்கு, பார்த்து தெரிஞ்சு சொல்லியிருக்கு, தெரிஞ்சு சொல்லியிருக்கு. எல்லாமே உயர்வான நோக்கத்துக்காக பயணப்படுற இடம். அதில் வந்து எப்போவுமே வந்து ஒரு திசைக்கு ஒரு குதிரை போட்டு தான் ஓட்ட முடியும். நாலு பக்கமும் குதிரை போட்டால் எங்கிட்டு போகும் ரதம்? நாலு பக்கம் நாலு குதிரையும் இழுக்கும். அதனால் ஒரே பாய்ச்சலில் தான் போகணும். அதனால் ஆசான் ஒருத்தன் தான் இருக்க முடியும் ஒரு சபைக்கு. அவனை சூழ்ந்து எல்லாரும் இருக்கையில் எல்லா விஷயங்கள் நல்லநிலையாக உங்களுக்கு கிடைக்கும். மாற்று வேற்று நிலைக்கெல்லாம் போனால் அது வினை நிலைகள் அப்படிங்கிறத சொல்லி, ஏன்னா சிவராத்திரிக்கு பிறகு ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள் வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி எல்லாம் அன்பு நிறைஞ்சு இருக்குது, அனுகிரகம் நிறைஞ்சிருக்கு, ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கு. எல்லாரையும் அண்ணன் தம்பிகளாக, உறவினர்களாக, நண்பர்களாக பாவித்து அன்பின் வழியில் வழி நடத்தக்கூடிய சபை இது. அதுக்கு இடையூறுகள், சலன சஞ்சல நிலைகள் இல்லாத சீடர்கள் வரா கையை கும்பிட்டு அவங்க காலில் விழுந்து வர வைக்கக்கூடிய சபை இது. மாற்று வேற்று நிலைகள் இருந்தால் விலக்கி வச்சு பயணக்கூடிய நிலைகள் இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு, எத்தனை முறைகள் வந்திருந்தாலும் சரி, என்ன என்ன நன்மைகள் சபைக்கு செஞ்சிருந்தாலும் சரி, சபை பாதையில் கல்லை போட்டான்னா கால்ட்டு எத்தித்தான் விட முடியுமே தவிர, ஏன்னா அடுத்தவங்க பயணப்படுற பாதை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உரைத்து, என்னடா 4 சீடர்கள் இருக்கும் ஓயாமல் சொல்லுதானேன்னு நினைக்காதாங்க யாரும். ஏன்னா சூட்சம சீடர்கள் பின்னாடி ரொம்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ முன்னாடி போடக்கூடிய பாதை வந்து ஒழுக்கமாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும், உன்னதமாக இருக்கணும், உத்தமாக இருக்கணும். எப்படி நடந்து போயிருக்காங்கன்னு பின்னாடி வரவங்க பார்க்கணும். குண்டும் குழியும் இருந்தால் அவங்களும் தோண்டி போட்டுக்கிட்டே வருவாங்க பின்னாடி. பாதை சிதஞ்சிரும், பயணப்பட முடியாது. அதனால் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதில் எந்த மாற்று எல்லாத்தையும் விட்டுட்டு, சூட்சமத்தில் இயல்பில் இல்லை, விட்டுட்டு பாதை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதோட நீங்கள் விட வேண்டாம். நீங்கள் விடாமல் எல்லா விஷயங்களையும் விடாமல் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு எல்லா ஐஸ்வர்ய நிலைகளையும் வாங்கிக்கிட்டு சபையோடு வாங்க. உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்ய நிலைகளும் சபையிலேருந்து கொடுப்பாங்க. இறைவன் வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள்கிட்டயே சொல்லுதாங்க, உங்கள் உணர்வில் சொல்லுவாங்க, உங்களுக்குள்ளே சொல்லிட்டு வராங்க அப்படிங்கிறத மீண்டும் சொல்லி, எல்லாம் நண்பர்களாக பயணப்படுங்க, உறவினர்களாக பயணப்படுங்க, ஒரு வீட்டு ஒரு குடும்பமாக பயணப்படுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இறைவனோட பயணப்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சித்தர்களோட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அன்னையர்களோட அனுகிரகத்தை வாங்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இல்லங்களில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட இறைவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு அபூர்வமான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. எல்லாம் அதை பயன்படுத்திக்கோங்க. அன்பாலையும் சொல்லி, அதட்டலாலையும் சொல்லி, கடுமையாகவும் சொல்லி, இனிமையாகவும் சொல்லி, இனிமையான இந்த நேரத்தில் இரவு முழுவதும் இனிமையான பயணம் மேற்கொண்டு அற்புதமாக அன்புக்கும் பண்புக்கும் உயர் கருணைக்கும் இருப்பிடமாக அமர்ந்திருக்கின்ற, அன்பே வடிவமாக அமர்ந்திருக்கின்ற, சீற்றம் கொன்ற மாற்றங்கள் வரும்போது அத்தகைய உயர் மாற்றம் கொண்டு உன்னத பெரும் சீற்றம் எடுக்கின்ற அக்னி ரூபமாய் மாறுகின்ற ஆற்றல் மிகுந்த அவதாரங்களை கூட எடுக்க நேருகின்ற அற்புதமான அன்பின் வடிவானவனை, அருள் கருணை வடிவானவனை, பிரபஞ்ச வடிவானை சிவத்தை அற்புதமான சங்கு நாத வெள்ளத்திற்கு ஊடாக அனைத்து சீடர்கள், தொண்டர்கள், சபை தொடர்பாளர்கள், சபை தொண்டு புரிபவர்கள், சபையை வணங்கி நிற்கின்றவர்கள், மழலையர்கள் வந்தமர்ந்த அத்துணை அத்துணை புனித புண்ணிய சபையை உயர்வான சிந்தையிலே, உன்னதமான சிந்தையிலே, உச்சி நிலையிலே வைத்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளெல்லாம் ஆசானின் ஆற்றலுடன் அற்புதமாக கலந்து ஈசன் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்திய பெருமகனார் உடனிருக்க அற்புதமான சிவத்தை மங்கள ஒளி எழுப்பி மகத்துவமிக்க உயர் உன்னமான சப்த நிலைகளை பெருக்கி ஈரேழு 14 லோகமாய் இணையில்லா பிரபஞ்சமாய் அமர்ந்திருக்கின்ற சிவத்தை வரவேற்கிறோம். ஓம் சிவாய நம. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவனே வருக, பவனே வருக, சிவாய வருக, பவாய வருக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவ இரவு கண்டவனே வருக, பெரு இரவு கண்டவனே வருக, பெரு மகா இரவு கண்டு பெருங்கருணை வடிவமாக உன்னத உயர் பிரபஞ்சமாக அமர்ந்த சிவமே வருக வருக என திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து அற்புதமான வில்வ நிலைகளையெல்லாம் உன்னதமாக உயர் தளத்திலே தூவி முக்கத்து முக்கோடி நிலைகளும் சூழ்ந்திருக்க பிரபஞ்ச நாயகனே வருக என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். சிவாய நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம்கார நிலை கொண்ட சபைதனில் ஒரு நிலையாய் பெறும் அகத்திய நிலைதனை உயர்நிலை என்றெண்ணி வலம் வரும் பிரபஞ்ச மகா சபைதனில் யாம் நல் விழா கண்டவன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நற்பெரும் இரவினை எம் இரவாய், எம் இரவல் வழங்கும் இரவாய், எம் ஆற்றல் இரவல் பெரும் இரவாய் வழங்கிய சிவசித்தர்கள் கூட்டத்தின் நடுவே சிவசபை ஆசானின் இடையே வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உள்ளொன்று புறமொன்று இல்லாது உயர் நிலைதனை தன் சிந்தையில் ஏற்றி அமர்ந்தோரது உள்ளத்தில் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஒளிர் நிலையில்லா வளர்நிலை நோக்கி தன் பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனில் அகத்தியனாய் வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
பத்துணை லோகங்களின் ஆற்றலை எல்லாம் தன்னகம் கொண்டவன் சபையில் அவனாய் வந்து அமர்ந்தோம் சிவம் இரவு பெருவிழாவில்.
ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு ஜாமகால பூஜைகளிலே ஏற்றமிகுடல் உச்சரிப்பு நிலை சிவநாமம் இணைத்த அகத்திய நாமம் உச்சரிப்பு நிலைதனிலே அவரவர்கள் நாவில் சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
காணும் அகம்தனில் கானகம் காணா தவம் மேற்கொண்ட சபைதனில் அக்கானகத்தின் நாயகனாய் வந்து அமர்ந்தோம் சிவம் யாம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு நிலைகளில் ஒவ்வொரு நை வேண்டிய நிலைகளில் உள்ளிருந்து அருள் நிலையாய் காட்சி நிலைதனை வழங்கிய சித்த கணங்களின் நடுவே சிவகணம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
எம் கூரை தலமாம் உம் வடிவமதில் நிறைவேற்றப்பட்ட எம் கூரை தலமாம் இக்கூரை தலமதில் எம் பொன்வேய்ந்த கூரையின் அடியில் வந்தமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, ஓம் நமச்சிவாய.
உலகோர் வணங்கும் பேராற்றல், உலகோர் வாழ்த்தி நிற்கும் பேராற்றல், அன்றைய இரவு பெருவிழா நடந்தேறிய அத்தகைய பெருமகா விழா கண்ட சபையை இப்பார் உலகம் கண்டதென்று சிவம் உரைக்கின்றோம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உள்ளூர நிலை பெற்று அமர்ந்தவர்கள், ஒரு நிலை பெற்று அமர்ந்தவர்களின் நடுவே அவரவர்கள் உளமதில் பெருநிலையாய் அமர்ந்த அகத்தியன் சொல்லுக்குள் இருக்கும் ஆற்றல் கண்டு வந்தமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உலகம் உலகம் ஏது, உலகத்தில் இருக்கும் ஆற்றல்கள் எவ்வவையெல்லாம் ஆங்காங்கு அலைந்து வருகின்றன, அவ்வாற்றல்களை எல்லாம் ஒரு நிலமதில் புடைசூழ அமர வைத்த சபையாம் இச்சபை என்று சித்தன் உரைக்க, ஆம் என்று அகத்தியன் அதனோடு இணைந்துரைக்க, அவ்வுரை உண்மை என்று உரைத்தவர்களின் திருவடியில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு தவ காலங்களிலும் அமரும் தலம் எம் தலமே என்று அமர்ந்தோர் இடையே அவர் தலம் என்று உரைத்து வந்து அமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இரவு பெருவிழா கண்ட சபை, நல் உறவு பெருவிழா கண்ட சபை, சித்தனுக்கும் சிவசபை ஆசான் இணை கொண்ட சீடர்களுக்கும் ஆற்றல் கொண்டு உறவு பெருவிழா நிகழ்ந்தேறிய சபை என்று சிவம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
உள்ளூர நலம் பயக்கும் எண்ணம், உள்ளூர நலம் பதை பதைக்கும் எண்ணம், இரண்டிற்கும் நடுவே சிவம் அவர்கள் நலமாய் வளமாய் பல் நல் ஆசிகள் அகத்தியன் திருநாவில் உதித்து வந்து அமர்ந்தோம் யாம் சிவம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஏற்றமுள்ளவன் நிலைதனில் அவனுக்குள் இறங்கி நிற்கும் அற்புத ஆற்றல்கள் ஏற்றம் கொடுக்கும் நிலையாய் சிவம் வந்து அமர்கின்ற பொழுது உணர்ந்தோர்களின் அவரவர்கள் நெஞ்சங்களில் சிவம் யாம் தவக்காலங்களில் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
ஆர்ப்பாட்ட ஆரவார சிவநாம கோஷங்களுக்கிடையே எழுந்தாடிய அற்புத திருநடனம் கண்டோர்கள், சிவத்தை பல ரூபமாய் கண்டோர்கள், ஆசானை பல சிவரூபமாய் கண்டோர்கள் யாவரும் அகமகிழ்ந்திருக்கும் அற்புதமான இரவு திருவிழாதனில் தன் தன் உளம் மூடாது கண் மட்டும் அவ்வப்பொழுது அத்தகைய கால நேர சூழல்களால் மூடுகின்ற பொழுது உள்ளம் திறந்து வைத்த சீடர்களின் நடுவே யாம் உளம் திறந்து வந்து அமர்ந்தோம் சித்தனே.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அற்புதமாக கண்ட காட்சிகள், பெற்ற நிலைகள், பேறு பெற்ற தவ ஆற்றல்கள் எல்லாம் அவரவர்களுக்குள் அப்பழுக்கற்ற நிலையில் அவரவர்களுக்குள் புகுத்தப்பட்டிருக்கின்றன என்று சிவம் உரைக்கின்றோம்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
காட்சிப்படுத்தப்பட்ட நிலைகளெல்லாம் அவரவர்களுக்குள் தக்க வைக்கும் நிலையாக தன் இல்லம் சேர்ந்த பிறகும் அதன் ஆற்றலில் இருந்து வெளிவராது திருக்கைலாய தலத்தில் அமர்ந்தது போல் அவரவர்கள் இல்லங்களும் சிறந்திருக்கும் அவ்வேளை ஆற்றலை வழங்கிய சிவம் சிவகூரை தலமதில் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
பெரும் வாசி திருநாளை ஒன்றாக சிவ இரவு பெருவிழாவோடு கண்ட சபையில் ஒவ்வொரு நிகழ்வும் ஆச்சரியமூட்டும் நிலையில் நடந்தேறிய அத்தகைய தருணங்களாய் வாசி பெருநாள் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையது எளிய நிலையில் நடந்திட்ட பொழுதும் அவன் தூவிய அத்துணை மலர் இதழ்களுக்குள் கோடான கோடி ஆற்றலை கொண்டு வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
இட்ட வஸ்திரம் நான்கும் ஒரு வஸ்திர நிலையாய் அக்கோமாதாவிற்கு சாற்றப்பட்டு, இட்ட நான்கு மாலைகளும் ஒரு மாலையாய் அக்கோமாதாவிற்கு திருமாலை என சூட்டப்பட்டு, ஏற்றம் கொண்டு நின்ற சீடர்கள் யாவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்ட அற்புத திருக்கோமாதாவினுடைய ஆற்றல் உள்புகுந்த அவ்வேளை யாம் அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்களும் சிவ இரவு பெருவிழாவிற்கு வந்த அத்துணை கணங்களும் கோமாதாவினை சூழ்ந்து நின்று அத்துணை சீடர்களுக்கும் அருளாற்றல் வழங்கிய தருணமதை கண்டு வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உளநிலைக்குள் உள்ள நிலைக்குள் அடியாள் நிலைக்குள் சிவமகா சபையின் ஆற்றலையும் சித்தனையும் சிவசூட்சம நூலினையும் ஏற்றம் கொண்டு அமர வைத்திருக்கும் அமரன் சபையில் சிவம் அமர்ந்து நல்லாசிகள் வழங்கி சித்தனுக்கும் அவன் சார்ந்தோர் யாவருக்கும் சபை சார்ந்தோர் யாவருக்கும் சிவம் சிவ இரவு பெருவிழா ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் யாம் சிவம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. அற்புதமான விழா நாயகன் எம்பெருமானின் சிவபெருமானின் ஆசி முறைகளை அற்புதமாக செவி குளிரக் கேட்டு சிந்தை குளிரக் கேட்டு நல் மாற்ற நிலைகள் கலந்து திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக என சிவத்தை வணங்கி அகத்தியத்தை வரவேற்க அனைவரும் எழுந்து அற்புத.